வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதுவும் சித்தர் அகத்தியர் சொன்ன ஒரு சின்ன வாக்குல நம்ம ஆரோக்கியத்துக்கான ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. அது என்னன்னு வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாருங்க, இந்த வாக்கு ஒரு கட்டளையாவோ இல்ல ஒரு அட்வைஸாவோ ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா இறைவா நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ரொம்ப பணிவான ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பிரார்த்தனையோட தொடங்குது. இதுல இருந்தே தெரியுது இல்லையா, இந்த வாக்குக்குள்ள எவ்வளோ ஒரு அடக்கமோ மரியாதையும் இருக்குன்னு. சரி, இப்ப நாம அகத்தியரோட இந்த அருள் வாக்க பத்தி பார்க்க போறோம். அதாவது இந்த தெய்வீகமான செய்தி எங்கிருந்து வந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஞானத்தோட மூலம் என்ன, வாங்க பார்க்கலாம். நம்ம சித்தர் பரம்பரையில வாக்கு அப்படின்னா அது சும்மா வெறும் வார்த்தைங்க கிடையாது. அகத்தியர் மாதிரி பெரிய மகான்கள் கிட்ட இருந்து நேரா வர்ற ஒரு ஆன்மீக உபதேசம் அது. சொல்லப்போனா அவங்களோட மொத்த ஞானத்தோட சாரமே இந்த வாக்குதான்னு சொல்லலாம். அப்போ அந்த ஞானத்தோட முக்கியமான கருத்து என்ன? ரொம்ப சிம்பிள். நாம முழுமையா நல்லா இருக்கணும்னா இயற்கை உணவுகள் தான் அடிப்படை. அதோட முக்கியத்துவத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வரிகளை பாருங்களேன். அகத்தியரோட அட்வைஸ் எவ்வளோ நேரடியா சிம்பிளா இருக்கு. அப்பனே அப்படின்னு கூப்பிடும்போது ஒரு அப்பா தான் பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ஒரு பாசம், ஒரு அக்கறை அதுல தெரியுது பாருங்க. சரி, அப்போ அகத்தியர் சொல்ற இயற்கை உணவுகள்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா நேரடியா பூமியிலிருந்து வர்றது, எந்த கெமிக்கலும் ப்ராசஸிங்கும் இல்லாதது. முக்கியமா அதுல உயிர் சக்தி இருக்கணும். இப்போ நம்ம கடையில வாங்குற ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு இது அப்படியே ஆப்போசிட். ஓகே, இப்ப நாம இயற்கை உணவுங்கிற பொதுவான விஷயத்துல இருந்து இந்த வாக்குல குறிப்பிட்டு சொல்ற ஒரு மருந்து இல்லனா ஒரு தீர்வு பத்தி பார்க்கலாம். அதுதான் இந்த கிழங்குகள். சரி, ஒரு கேள்வி. நோயை குணப்படுத்துற உண்மையான மருந்து எங்க இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? மெடிக்கல் ஷாப்லயா இல்ல பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லயா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அகத்தியர் அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். இதோ பதில். ரொம்ப சிம்பிளா ஆனா ரொம்ப ஆழமா அகத்தியர் சொல்றாரு, நோயை தீர்க்கிற மருந்து பூமியிலே இருக்குன்னு. அது வேற எதுவும் இல்ல, நம்ம கிழங்கு வகைகள் தான். யோசிச்சு பாருங்க, இயற்கைக்கும் நமக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷனை இது எவ்வளவு அழகா சொல்லுது. சரி, இந்த பழைய காலத்து அட்வைஸ நம்ம இப்போதைய வாழ்க்கையில எப்படி ஃபாலோ பண்றது? ரொம்ப ஈஸி. இங்க பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சக்தி வாய்ந்த கிழங்குகள் நமக்கு ரொம்ப சுலபமா கிடைக்குது இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம், அகத்தியர் சொன்னது வெறும் கிழங்கு சாப்பிடறத பத்தி மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு ஆன்மீக பார்வையும் இருக்கு. அதாவது இது வெறும் சாப்பாட்டு விஷயம் மட்டும் இல்ல, இதுல பக்திங்கிற ஒரு ஆழமான விஷயமும் இருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். உண்மையிலேயே குணமாகறதுங்கிறது சும்மா எதையாவது சாப்பிடறதுல மட்டும் இல்ல. இந்த வாக்குல சொல்ற பக்தி மார்க்கத்துல 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல் ஸ்டெப், இந்த ஞானத்தை ரொம்ப பணிவா ஏத்துக்கணும். ரெண்டாவது, இந்த அறிவு கடவுள்கிட்ட இருந்து வந்ததுன்னு நாம புரிஞ்சுக்கணும். மூணாவது, ரொம்ப முக்கியமானது, நாம சாப்பிடறதையும் சரி, நமக்கு கிடைக்கிற குணத்தையும் சரி, அந்த மேலான சக்திக்கு அர்ப்பணிச்சிடணும்.
இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். சர்வம் சிவார்ப்பணம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாமே சிவனுக்கு அர்ப்பணம் அப்படின்னு தான். இது ஒரு சாதாரண வார்த்தை இல்ல. நம்மளோட நான், நம்மளோட அகங்காரம், நம்ம செய்யற எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைக்கிற ஒரு பெரிய தத்துவம் இது.
1000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் இந்த காலத்துக்கு, நம்மளோட மாடர்ன் லைஃப்க்கு எப்படி செட் ஆகும்? வாங்க, அதை பத்தி தான் இப்ப நாம யோசிக்க போறோம்.
இந்த கம்பேரிசனை பாருங்க, எல்லாம் பளிச்சுன்னு புரியும். ஒரு பக்கம் பூமியோட ஞானம், அதுல உயிர் சக்தி இருக்கு, இயற்கையோட ஒரு தொடர்பு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளோட மாடர்ன் கன்வீனியன்ஸ், ஃபேக்டரியிலேருந்து வர்றது, அது எங்கேருந்து வந்துச்சுங்கிற மூலத்தோட சம்பந்தமே இல்லாதது. இப்போ புரியுதா அந்த பழைய அட்வைஸ் இன்னைக்கு ஏன் முன்ன விட ரொம்ப ரொம்ப முக்கியம்னு? சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்விதான் இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம். நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி, நாம டெய்லி சாப்பிடுற சாப்பாட்டுல இந்த பூமியோட சக்தி, அதோட உயிர் எவ்ளோ இருக்கு? நம்ம சாப்பாட்டையும் இயற்கைக்கும் நமக்குமான உறவையும் பத்தி திரும்ப யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி இது, இல்லையா?